அனைவருக்கும் வணக்கம். strange talks நேயர்கள் தொடர்ந்து நிறைய ஆதரவுகள் கொடுக்குறீங்க. உங்களுடைய ஆதரவு மூலியமாக தான் நான் தொடர்ந்து பல செய்திகளை உங்கள்கிட்ட கடத்திக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் இன்றைக்கி ajitha அவர்களை பற்றி ஒட்டுமொத்த ஊடகங்களும் பேசியிருக்கு. அதில் என்ன நடந்துச்சுன்னு ஏ டு செட் நான் இன்றைக்கி சொல்கிறேன். அதே நேரத்தில் aadhavarjuna Christmas பண்டிகையில் பேசியிருக்கார்ல, அவரை பற்றியும் ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். இதை இன்றைக்கி அதை இதை எப்போ ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ இன்றைக்கி கரெக்டாக ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. அதாவது காங்கிரஸில், கர்நாடகா காங்கிரஸில் ஒரு குளறுபடிகள் நடந்த டைம், அதாவது எடியூரப்பா குமாரசாமி அந்த ஆட்சி காலகட்டத்தில் ஒரு குளறுபடிகள் நடக்குது. அப்போ குமாரசாமி தான் ஆட்சியில் இருக்கார். அவர் எப்படி ஆட்சிக்கு வர்றாருன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு சீட்டு தான் ஜெயிக்கிறாரு. ஆனால் நூறுக்கும் மேற்பட்ட சீட்டுகளில் காங்கிரஸ் ஜெயிக்குது, பாஜகவும் அங்கே இருக்குது. அப்போ சீட்டு பிடிக்கிறதுல இழுபறி இருக்கும்போது சோனியா வந்து அவங்க டைரக்டாக குமாரசாமிகிட்ட பேசி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு, நீங்கள் சிஎம்மாக இருங்க, நான் தரோம், நம்ம கூட்டணி வச்சுக்கலான்னு சொல்லி பேசி டெபுட்டி சிஎம் இந்த மாதிரிலாம் வாங்கி முடிவு பண்ணி அங்கே ஒரு குமாரசாமி அவருடைய ஆட்சி நடக்குது. ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் அமைதியாக போகுது. இப்போ நான் சொல்கிற கேரக்டரோட நேமை வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவர் பேர் சுதாகர். இந்த சுதாகரா என்ன செய்கிறாரு அப்படின்னா ஒரு லாபி பண்ணுறாரு. அப்போது ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாரு. அந்த ஆப்ரேஷன் பேரே ஆப்ரேஷன் லோட்டஸ் அப்படின்னு சொல்லி பண்ணுறாரு. அவர் என்ன செய்கிறாருன்னா அந்த இடத்துல காங்கிரஸில் இருக்கிற ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறாரு. விலைக்கு வாங்கி அந்த இருபது எம்எல்ஏக்களையும் ராத்திரியோட ராத்திரியா கர்நாடகாவில இருந்து மகாராஷ்டிராவுக்கு கூப்பிட்டு போறாரு. ஏன் கூப்பிட்டு போறாருன்னா ஆட்சியை கலைக்கிறதுக்காக. அவர் இந்த பக்கம் ஆந்திரா பக்கம் அவரால் மூவ் ஆன் பண்ண முடியல, வேற ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வர முடியல, கேரளாவுக்கும் போக முடியல. ஸோ நம்ம மகாராஷ்டிராவுக்கு போயிடலாம், அங்கே நம்ம நம்ம தானே இருக்கோம் அப்படின்னு மகாராஷ்டிராவுக்கு மூவ் ஆன் பண்றாரு. அங்கே மகாராஷ்டிராவுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ்ல இருந்த எல்லாருமே அப்படியே பாஜகவுக்கு மாறிடுறாங்க. பாஜகவுக்கு மாறினோடனே ஆட்சி கலைப்பெல்லாம் நடக்க நடக்க ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல எடியூரப்பா சிஎம் ஆகுறாரு. குமாரசாமியினுடைய ஆட்சி கலைக்கப்படுது. எடியூரப்பா சிஎம் ஆயிடுறாரு. அப்ப இவர் இந்த நான் சொன்ன அந்த கேரக்டர் சுதாகர், அவருக்கு வந்து அங்க மினிஸ்ட்ரி பொறுப்பு கொடுக்குறாங்க. அந்த மினிஸ்ட்ரி பொறுப்பையும் அவர் வாங்கிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு சுகாதாரத்துறைன்னு நினைக்கிறேன், எனக்கு பெருசா ஞாபகம் இல்லை. அவர் ஒரு மினிஸ்ட்ரி பொறுப்பை வாங்கிடுறாரு. மினிஸ்ட்ரி பொறுப்புல அவர் இயங்கிட்டு தான் இருக்காரு. அப்போ எடியூரப்பாவுக்கு வயது கா காரணமா அவரை வந்து அங்கிருந்து எடுத்துட்டு பசவராஜ் பொம்மை அவரும் போறாரு. அப்ப இவருக்கும் அந்த மினிஸ்ட்ரி பதவி வருது. இப்பதான் ட்விஸ்ட், இப்பதான் ஆதவ் அர்ஜுனாவோட என்ட்ரி, தரித்திரம் முடிச்ச மாதிரி என்ட்ரி. எப்படி ஜான் ஆரோக்கியசாமி தரித்திரம் பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் போய், இப்போ பாமக வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு தேர்தலில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் அப்படின்னு போய்கிட்டு இருந்தாங்க. கட்சி ஆரம்பிச்ச காலகட்ட வரலாறே ஃபுல்லா அப்படிதான். ஏன் இப்போ கூட போயிருக்காங்க. ஆனால் ஒரு சட்டமன்ற தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல மட்டும் ஜீரோ. அதுக்கு காரணம் ஜான். நான் உங்களை கூட்டு வரேன், மாற்றம் முன்னேற்றம் டிங் டிங் டிங்குன்னு கொண்டு வந்து நடுத்தரில் நிறுத்தி விட்டு தரித்திரம் பிடிச்ச மாதிரி போயிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவரை நம்பாம இவங்க தனியாக நின்று ஒரு நாலு அஞ்சு அப்படியே உள்ளே போயிட்டாங்க. அப்போ அதே வேலை தான் இங்கே சுதாகருக்கு சொல்ல வேண்டியிருக்கு. சுதாகருக்கு ஒரு டீம் வேலை செய்யுது. பெங்களூர்ல ஒரு பெரிய ஆஃபீஸ் போட்டு வேலை செய்யுது. அந்த டீமோட ஹெட் யாருன்னா நம்ம aadhavarjuna. சரி, அந்த டீமுக்கு பேர் என்ன அப்படின்னா வாய்ஸ் ஆஃப் காமன். புரியுதுங்களா? ஸோ இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் இந்த சுதாகருக்கு வேலை செய்யுது. சுதாகர் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா, இங்க ஒரு தொகுதியவே கட்டுக்குள்ள வச்சிருக்கிற ஒரு ஜாம்பவான் அரசியல்வாதிகள்னு சொல்லலாம்ல. உதாரணத்துக்கு நீங்க யாரை வேணாலும் சொல்லலாம், எந்த கட்சியில வேணாலும் ஒரு ஸ்டார் நட்சத்திர வேட்பாளர், ஸ்டார் கேண்டிடேட்ன்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான நபர். சொந்த கான்ஸ்டியூஷன், சிப்லாப்பூர்னு நினைக்கிறேன், சொந்த கான்ஸ்டியூஷன்லயே அவரு நிக்கிறாரு. ஒரு வருஷம் aadhavarjuna கடுமையா வேலை செய்யறாரு. ஆனா தோத்து போயிடுறார். எப்பா தாமி, நானே இது வரைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தேன், என் வாழ்க்கையில முதல் தோல்வி ஏன்டா இப்படி கொடுத்தா அந்த மாதிரி புலம்ப வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் எப்பா நீ வேணவே வேணான்னு அமுச்சு விட்டுறாரு. அதுக்கப்புறமா சுதாகர் எம்பி எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஒரு கான்ட்ரவர்சியில மாட்டுறாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு எம்பி வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஓப்பனாவே குவார்டரையும் கோழி பிரியாணியும் கொடுத்துருப்பாரு. ஓப்பனாவே லைன்ல வந்து வாங்கிட்டு போவாங்க குவார்டரும் பிரியாணியும் அப்படியே. அது அவன் சொந்த கான்ஸ்டியூஷன்ல தான். இதெல்லாமே பண்ணது aadhavarjuna. பாஜக மினிஸ்டருக்கு தேர்தல் வேலை செய்தவர் தான் aadhavarjuna அப்படிங்கிறதான் இந்த காணொலி. சரி, அப்படியே ajitha மேட்டருக்கு வருவோம். ajithaவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அது ஒரு பெரிய பண பட்டுவாடா கட்சி தான் தவெக. பணம் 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 பணம்னு அலைகிறவர் தான் புசி. எதுக்கெடுத்தாலும் பணம், அதை செய்யணுமா பணம், இது செய்யணுமா பணம், பணத்திலே ஊறி போனவர் தான் புசி. இப்ப சின்ன சின்னதா அஞ்சு பத்துல இருந்து ஆரம்பிச்ச புசி இன்னைக்கு கோடிகள்ல வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு லாபிகள் அதிகமாயிருக்கு. கோடிகள், எம்எல்ஏ சீட்டுக்கு கோடிகளை கொடுக்கணும், மாவட்ட செயலாளர் பதவி கோடிகளை கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப அதுலதான் ajithaவோடது வருது. பில்லா ஜெகன்னு ஒரு ஆள் தூத்துக்குடியில, அவர் வந்து இந்த திமுக சாரி திமுகவில் இருக்காரு. இவர் வந்து விஜயோட பயங்கரமான ரசிகர். குடும்பத்துல ajithaவோட தம்பியும் ரசிகர், ajitha பில்லா ஜெகன் எல்லாமே விஜயோட பயங்கரமான ரசிகர். எஸ்ஏசியோட ரொம்ப நெருக்கம். இவங்க எல்லாரும் ஒன்னா இருக்கிறாங்க. அப்போ ஒன்னா இருக்கும்போது புசியை எஸ்ஏசி வந்து மொதல் பண்ண தப்பு, புசியை உள்ள கொண்டு வராரு. புசியை வந்து பொறுப்பெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சோடனே பில்லா ஜெகனுக்கும் அவருக்கும் ஆகாது. ஒன் டு ஒன் ஃபைட்டே நடக்கும். இதெல்லாம் புசி மனசுல வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டு தான் இப்படி நடக்கும்போது புசி என்ன பண்றாருன்னா, விஜயை போய் ஏற்றி விடும் போது அவங்க அப்பாவை பத்தியே தப்பா பேசுறாரு. இவர் தான் குழப்புறாரு, கெடுக்கிறாரு அப்படி இப்படின்னு பேசுறாரு. உடனே பு vijay என்ன செஞ்சிடறாருன்னா, தான் சொந்த அப்பாவுக்கு எதிராகவே அறிக்கையை வெளியிடுறது, என் படத்தெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படி இப்படின்னு ஓப்பனாகவே அறிவிச்சிடுறாரு. அப்படி அறிவிச்ச உடனே அப்பாவுக்கும் பையனுக்கும் கிளாஷ் ஆக ஆரம்பிச்சது. ரெண்டு பேரும் தனித்தனியாக செப்பரேட்டாக போக ஆரம்பிச்சிடுறாங்க. புசி இந்த லாபியை பண்ணி சந்தோஷமாயிடுறாரு. அப்போதான் அஜி பில்லா ஜெகனுக்கு ஒன்று தோணுது, ஐயோ இந்த ஆள் என்ன இது, சொந்த அப்பாவையே தூக்குறாருன்னா நாளைக்கு நமக்கே பாதுகாப்பு இருக்காது, ஆள விட்றா சாமின்னு அவர் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி திமுகவுக்கு போயிடுறாரு. இன்னைக்கு அவரு ஒரு கௌரவமான இடத்துக்கும் போயிடுறாரு, நல்ல மரியாதையோடு இருக்காரு. ஆனால் அஜிதாவுக்கும் தம்பிக்கும் போகிறதுக்கு என்ன இல்லை, இங்கே இருக்காங்க, நம்ம போவோம் நம்ம போக வேணாம்னு முடிவு எடுத்துடுறாங்க. ஆனால் புசிக்கு வந்து பழி வாங்குற, இனிமேல் ஜெகனை பழி வாங்க முடியாதனால அஜிதாவை பழி வாங்குறாரு. எப்படி பழி வாங்குறாருன்னா, மாவட்டத்தில் எந்த கூட்டம் நடந்தாலும் கூப்பிடுறது இல்லை, மாவட்டத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க அந்த மாதிரி எதுவும் பண்ணுறதில்ல, பேனரில் ஃபோட்டோ இல்லை, இன்விடேஷனில் பேரை நிராகரிக்கிறது, குறிப்பாக மாவட்டத்துக்குள்ளே ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நான் நடத்துகிறேன் அப்படின்னா கூட அவர் அனுமதி கொடுக்கறதில்ல, இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ ajitha வந்து எனக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுங்க, என்கிட்ட vijay ரசிகர் மன்றம் எல்லாத்தையும் நான் ஒருங்கிணைச்சிருக்கேன் அப்படின்னு போய் கேட்கும்போது ஒரு சல்லிப்பைய மாதிரி ஒரு சாரி ஒரு நபர், அவர் பேர் சஜின், அவர் அனுப்பி அவர் வந்து இந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பதவி கொடுக்கக்கூடியவர். அவர் போகிறாரு. போயிட்டு இந்த மாதிரி பதவி, அக்கா உனக்கு பதவி வேணும்னா எனக்கு வந்து ஒரு ஐம்பது லட்சம் கொடு மாவட்ட செயலாளருக்கு, எம்எல்ஏ சீட்டு வேணா ரெண்டு கோடி கொடு, ரெண்டரை கோடி கிட்டத்தட்ட. அப்போ ajitha என்ன சொல்கிறாங்களா, ஏன்டா நீ எல்லாம் எங்கள் அண்ணன் பில்லா ஜெகன் முன்னாடி கை கட்டி பேசுகிறவன் என் முன்னாடி நின்று பேசுறியாடான்னு அப்படின்னு பேசின உடனே இவன் போய் பற்ற வச்சிடறான். ajitha யார் தெரியுமா, ajitha அண்ணன் யார் தெரியுமா, ajitha அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடறான். உடனே புசிக்கு ஏறிடுது, மண்டை ஏறிடுது. இது மட்டும் காரணம் இல்லை, இதுக்கு முன்னாடியே முதல் மாநாடு நடக்கும் போதே மாநாட்டு செலவுக்கு இருபத்தொன்பது லட்சம் கொடு அப்படிங்கிற. இவங்க எந்த யாருக்குமே தண்ணி வைக்கல, சோறு வைக்கல, எதுவுமே பண்ணல. ஒவ்வொருத்தட்ட வந்து லட்சக்கணக்கில் வாங்கி சுருட்டி வச்சுக்கிட்டாரு புசி. அப்ப மொத மாநாடு விக்கிரவாண்டிலேயே இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் கட்சி ப்ரொமோஷனுக்கே மாசம் பத்து லட்சம் செலவு பண்றேன். அப்பா அப்படி என்ன செலவு பண்ணான்னு தெரியல, பத்து லட்சம் செலவு பண்றேன் அப்படின்னு உடனே புசி வந்து அதுலயும் டென்ஷன். அப்ப இந்த தாக்குதல், கூட்டத்தை கூப்பிடுறது இல்லை, தகவல் கொடுக்கறது இல்லை, இவங்களே ஏதாவது நடத்துறேன்னு சொன்னா அனுமதி கொடுக்கறது இல்லை, இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ இந்த விஷயம் நாளைக்கு இவங்க போய் போராட்டம் பண்ணிடலாம் பனையூர்ல, மாவட்ட செயலாளர் அறிவிக்க போறாங்க, சாமுவேல் அறிவிக்க போறாங்க அப்படின்னு உடனே இவங்களுக்கு தெரிஞ்ச உடனே இவங்க போயிடுறாங்க. உலகத்திலேயே ஒரு முட்டாள்தனமான ஒரு கட்சினா அது இந்த கட்சி தான். ஒரு சொந்த கட்சி பொண்ணு, முதல்ல அரசியலுக்கு பெண்கள் வர்றதே அரிது. அப்படியே வந்தாலும் முழு நேரமா அரசியல் பணிகளில் ஈடுபடுறாங்கன்னா அவங்கள நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கணும்னு இருப்பாருங்க. அப்ப இந்த பெண்ணு வருதுன்னா கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கு கூட இவங்களுக்கெல்லாம் தகுதி திராணி எந்த கேவலமான அசிங்கமா இருக்கு. பெண் பவுன்சர்களை நிறுத்தி இந்த பொண்ணை வர விடாம தடுக்கிறானுங்கன்னா எவ்வளவு அயோக்கியத்தனமான ஆளுங்க இவனுங்க. அந்த கட்சியில இருக்க எல்லா பெண்களும் யோசிக்கணும், எப்பா நாளைக்கும் உனக்கு எந்த வகையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், உனக்கும் இதே நிலைமை தான். ஆண்கள்னா ஆண்கள் பவுன்சரை வச்சு தூக்கி விசிறி அடிப்பான், பெண்கள்னா முட்டி மோதுறதுக்கு நல்ல வலுவான ஆளு பவுன்சர்ல வச்சிருக்காங்க. உனக்கும் இதே நிலைமை தான், நீ என்னை என்ன வேணாலும் திட்டிக்க, சே நீ பழி வாங்குற, நீ ஒரு ஊப்பி என்ன வேணாலும் திட்டிக்க, ஆனா கொஞ்சம் யோசி, உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், யோசி. சொந்த கட்சி பெண் இருபது வருஷமா வேலை செய்யுது, கட்சிக்காக லட்ச லட்சமா செலவு பண்ணுது. அந்த கட்சி அந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சு பேசக்கூட தகுதி இல்லாத ஒரு மாநில தலைமை அடிச்சு விரட்டுது. vijay வராரு, மற்ற ஆளுங்களுக்கு அறிவு மயிரில் எதுவும் இல்லை விட்டுருங்க, விஜய்க்கு இருக்குல்ல, வராருல்ல, கார்ல வராருல, நிறுத்தி கார்ல ஏறுமா, வெளியில பேசாதம்மா, உள்ள ஏறுமா, முதல்ல உள்ள போய் பேசுவோம் கூப்பிடுன்னு ஏத்திட்டு போறாரு.
இல்லைன்னா அங்கே நிற்கிற எவனையா கூப்பிட்டு அந்த பொண்ணை மட்டும் உள்ள அனுப்புங்கன்னு சொல்ல வேண்டியதானே? வெக்கமா இல்லை? இப்போ என்ன லாபி பண்றீங்க? அப்போ உடனே இந்த விர்ச்சுவல் வாரிசை ஏவுறாங்க. யார் ஏவுறா? aadhavarjuna team அப்படியே ஏவுது. இது திமுக கைக்கூலின்னு ஏவுங்கடான்றாங்க. திமுக கைக்கூலி, இது காசு வாங்கிருச்சு, உங்க அண்ணன் யார் தெரியுமா, அப்படி இப்படி ஏ ஏவப்பட்ட ஸ்பை, அது வந்துருச்சு இது வந்துருச்சு, ஏ கத்துறாங்க. பாவம் அந்த பொண்ணு அழுகுது, பாவம் அந்த பொண்ணு அழுகுது. அப்போ இதெல்லாம் ஒரு சைடு நடக்குது, உண்மை நடக்குது. nirmalkumarன்ற ஒரு ஏஜென்ட்டை அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அவர் யாரு? ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த இடைச்சொருகள். ஒரு வருஷம் கூட அவளை கட்சிக்குள்ள வந்து, ஆனா இந்த பொண்ணு இருபது வருஷமா அந்த கட்சிக்கு உழைப்ப போட்டிருக்கு. அந்த நிலையை யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்றீங்க, ஒரு ஆபீஸ்ல ஒரு இப்போ ஒரு நாலு வருஷமா வேலை செய்றீங்க, அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை செய்றீங்க. உங்களுக்கும் மேனேஜருக்கும் சண்டை. ஒரு நாலு நாள் முன்னாடி வந்த ஒரு எம்ப்ளாயியை வச்சு நடுவில் இடைத்தரகரா புரோக்கரா நீ போய் பேசுனா உங்களோட மனவழி எப்படி இருக்கும்? அந்த வேலையை தான் தவெக பண்ணுது. நீ போய் பேசுன்னு முந்தா நாள் சேர்ந்த ராஜமோகனையும் முந்தா நாள் பேசின வந்து சேர்ந்த சிடிஆரையும் போய் அனுப்பி பேச வைக்குது. அப்ப எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. vijay பேச மாட்டார். அடுத்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க, இவங்க அண்ணன் திமுக அப்படின்றாங்க. ஏன் அந்த வினோஜ் பி செல்வமோட தம்பி யாரு? ரோஹிணி தேட்டர் ஓனர் அவர் யாரு? வினோஜ் பி செல்வம் வந்து பாஜகவில் இருக்காரு, அவங்க அண்ணன் தவெகவில் சேர்ந்திருக்காரு. சரி, சிடிஆர் யாரு? எங்க இருந்து வந்தாரு? aadhavarjuna யாரு? aadhavarjuna எத்தனை கட்சி மாறி எத்தனை கட்சிக்கு வேலை செஞ்சிருக்காரு? இப்போ ஒன்னொன்னு சொன்னேன், பாஜகவுக்கே வேலை செஞ்ச ஆதாரத்தை வச்சிருக்கேன். சரி, சோனியா யாரு? சரி, புசி யாரு? ராஜ்மோகன் யாரு? நம்ம நிறைய கேட்க முடியும். இவங்களுக்கு வாய் பதிலே இருக்காது. கேட்டா உடனே கரை பெயிண்ட் அடிச்சு விட்டுருவாங்க. அப்ப இந்த லாபி பண்றாங்க. கடைசியில் அந்த பொண்ணு நைட்டு வந்து நான் போராட்டத்தை முடிச்சுக்கிறேன், என்னால் முடியல அப்படின்ட்டு, நான் இனிமேல் vijay கூட தான் நிற்பேன் அப்படின்ட்டு போகுது. ஏன் அப்படின்னா ராத்திரியோட ராத்திரியே ஒரு பேச்சுவார்த்தை நடந்து ஒரு செட்டில்மெண்ட் நடக்குது. அந்த செட்டில்மெண்ட் என்ன அப்படின்னா, ஏமா மாவட்ட செயலாளர் மாத்தினா கட்சிக்கு அசிங்கம், அறிவிச்சது அறிவிச்சது தான் சரியா, ஆனால் நீ என்ன பண்ணு, உனக்கு மாநில அளவில் மீனவர்கள் சார்ந்த ஒரு இணை பொறுப்பு தரேன், அது ஒரு டம்மிக்கு சமம், கேவலத்தில் டம்மிக்கு சமம், அதுக்கு ஒன்றுமே இல்லை, அதை கொடுக்குறேன்னு பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு காளியம்மாள் வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு கீழே நீ டைரெக்டாக பெண்கள் தனியாக இயங்குங்க அப்படின்னு ஒரு டீலிங் நடந்திருக்கு. இவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டு ராத்திரி வரைக்கும் போராட்டம் பண்ணிட்டு அங்கேருந்து கலைச்சு போகிறாங்க. ஒரு மாவட்டம் தான் தவெகவை எதிர்த்து போராடுது, மாநிலத்தை எதிர்த்து போராடுதுன்னா இல்லை, நேற்று இன்னொரு மாவட்டமும் எதிர்த்து அதிருப்தியிலிருந்து போராட வந்திருக்கு, அதுதான் திருச்சி. கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து பதவி வாங்கியவரை உடனே கட்சியிலிருந்து நீக்குன்னு ஒரு கோஷ்டி அங்கே போராட்டம் பண்ணுது. அதை எந்த ஊடகமும் கவர் பண்ணலை, அதை அப்படியே சைலண்டா ஓடுது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஆவடி பகுதியைச் சேர்ந்தவர்கள் தவெகவை முற்றுகையிட்டு பணம் பணம் பணம்னு அலையிறியேன்னு ஒரு பேனரோடவே போட்டு போராட்டம் நடத்துது. அப்பனா இந்த கட்சியில நாங்க சொல்றதெல்லாம் இல்லை, இவங்க கட்சிக்குள்ள நடக்கிறது அப்படியே அப்பட்டமாகுது. அவ்வளோ கோடி பணங்கள் புரளுது. இன்னும் ஆட்சிக்கே வரல, இவங்க தான் ஊழலை ஒழிக்க போறாங்க, இன்னும் ஆட்சிக்கே வரல, சொந்த கட்சி பெண்ணு தூக்கி எறிகிறானுங்க, காரை வச்சு கொல்ல பாக்குறாங்க, இவங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களாம். அப்ப எவ்வளவு பெரிய லாபிக்கள் இந்த இடத்துல நடக்குதுன்னு நம்ம பாக்குறோம்.
அடுத்ததா இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த சிறுவண்டுகளா சுத்திக்கிட்டு இருக்குல்ல, மாநிலத்துல கீழ் பொறுப்புல இருக்குல்ல, லயோலாமணி, ரா ரமேஷ், இந்த லோகேஷ், இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா டக்குன்னு தூத்துக்குடியிலேயே இன்னொரு பெண்கள் அணியோட வீடியோ எடுத்து வைரல் பண்றாங்க. பெண்கள், அப்ப இந்த ajitha பெண்கள் இல்லையா, பெண்கள் போட்டிருக்கிறோம் ரீபோஸ்ட் டெக்ஸ்ட்லாம் போடுறாங்க. டேய் காலிலேருந்து வெயிலில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்குடா, நீங்க ஏசி ரூம்ல உட்காந்துருக்காங்க உங்க தலைவர், இந்த பொண்ணுக்கு ஏதாவது சொன்னா இல்லை. அப்புறம் ராத்திரி உடனே ajithaவை காலையில வரைக்கும் கட்டிச்சு குதறாங்க திமுகன்னு. இந்த பொண்ணு போராட்டத்தை கைவிட்ட உடனே அப்படியே ஜம்ப்பு, தளபதிக்காக கடைசி வரை போராடுவேன், வாழ்த்துக்கள் ajitha, stay strong ajitha, அத்தை ஸ்டே ஸ்ட்ராங் ajitha, உங்க கூட நான் சீ கேவலத்தோட உச்சம் இது. அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸோட மூன்று முகத்தை அன்னைக்கு ஒரு நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ட்வீட்ல பார்த்துருக்கலாம். காலையில இந்த பொண்ணு போராட வரும்போது, அக்கா தூத்துக்குடினா நீங்க தான், அக்கா டிவிக்கே தூத்துக்குடினா உங்க பேர் தான் வருது, அக்கா பி ஸ்ட்ராங், அக்கா நீங்க தைரியமா போராடுங்க அப்படி இப்படின்னு ட்வீட் போட்டாங்க. கொஞ்ச நேரம் மத்தியானத்துக்கு அப்புறம் சிடிஆர் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஆதவிட்ட பேசி விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஏவி விட்டதுக்கு அப்புறமா இது திமுக கைக்கூலி, திமுக ஏவி விட்டது, திமுக கிட்ட காசு வாங்கிருச்சு அப்படி இப்படின்னு ஏவுனாங்க. இந்த பொண்ணு போராட்டத்தை முடிச்ச உடனே ஆ பி ஸ்ட்ராங், தைரியமா இருங்க, உங்க கூட நாங்க இருக்கோம், தளபதி இருக்காரு, கவலைப்படாதீங்க, உண்மையா இருந்தா எல்லாருக்கும் பதவி கிடைக்கும், கவலைப்படாதீங்க அப்படி இப்படின்னு மாத்திட்டாங்க. அப்ப இந்த லாபி எல்லாமே அடுத்ததா நமக்கு வந்து நடக்குது. இப்ப vijay காதுக்கு இது என்னவா போயிருக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, புசி போய் என்ன தெரியுமா சொல்லிருக்காராம், தலைவரே அவங்க வந்து ஃபேன்ஸ் மீட் தலைவரே, உங்களை பார்க்க ஆசையில வந்து அவன் பாஞ்சாங்கன்னு தவிர குரலா ஒன்றும் கிடையாது. vijayக்கு இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல, தற்கூரி என்ன நடக்குதுன்னே தெரியல, வெளியே என்ன நடக்குது, போராட்டம் நடக்குது, ஒரு ஃபோன் யூஸ் பண்ண தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு சப்கான்சியஸ் மைண்ட்ல ஏதோ ஒன்று நம்ம நான் வந்தா எல்லாரும் என் மேல பாய்வாங்க, அப்படிதான் அவங்களும் பாஞ்சிருக்காங்கன்னு நினைச்சிருக்காரு. இப்படிதான் அவங்ககிட்ட சொல்லி நம்பவும் வச்சிருக்காங்க. கொடுத்த பேப்பரு படிச்சுட்டு போயிட்டாரு. அந்த கொடுத்த பேப்பரை செலக்ட் பண்ண நபர்கள்லாம் யாருன்னா புசி செலக்ட் பண்ண நபர்கள். அதை வந்து ஜான் ஓகே சொன்னார். ஜானுக்கு தான் முழு அதிகாரம். ஜான் ஓகே சொல்லிட்டு இதை போய் அவர்கிட்ட சைன் மட்டும் பண்ணு அனுப்பிச்சு விடு. பியூன் தான் vijay, மெயின் அத்தாரிட்டி பவர் எல்லாமே ஜான்கிட்ட இருக்கு. சைன் பண்ணி அனுப்பி விட்டாரு. சைன் பண்ணி இப்போ இப்போ அறிவிச்சாச்சு. புசி வெளியே போகணும்ல, காரை நொறுக்கிடுவாங்கல்ல, காரை கடிச்சிருவாங்கல்ல டயரெல்லாம். பின்வாசல் வழியா ஒரு பொதுச் செயலாளர் பின்வாசல் வழியா தப்பிச்சு ஓடி இருக்காரு. நம்ம இதை கால்குலேட் பண்ணலாம். கரூரில் எப்படி வேகமாக தப்பிச்சாரோ இன்னைக்கு இப்படி தப்பிச்சார்ல, அந்த மாதிரி தப்பிச்சு ஓடி இருக்காரு. இதுக்கு பேரு கட்சி தூ அப்படின்னு நம்ம துப்பலாம். நான் துப்ப முடியாது, நீங்க துப்பிக்கங்க. இப்படிதான் பெண்களுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க, ஊழலை ஒழிக்கிறாங்க. இவங்க தான் வந்து முற்போக்கு பிற்போக்கு எல்லாமே பேசிக்கிட்டு பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் வேற பேசிக்கிட்டு வெங்காயத்தனமான வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம வந்து அடுத்ததா நாளை மீண்டும் வேறு தலைப்பில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.